வணக்கம் நண்பர்களே. விண்மீன் ஐம்பத்தி இரண்டு. ஃபைலை மார்பில் அணைத்தவாறு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்றவாறு ஓடி வந்தாள் அறிவழகி. வந்தவள் பட்டனை அழுத்த கை வைக்க ஏற்கனவே அதில் எய்த்து ஃப்ளோர் தான் அழுத்தப்பட்டிருந்தது. உற்சாகமானவள், ஓ நீங்களும் எய்த்து ஃப்ளோர் தானா என்று திரும்ப அங்கு நின்று கொண்டிருந்தது துருவுதான். அவனை கண்டு விழிகளை விரித்தவள், ஹாத்தி இந்தாளா என்ன பஞ்சு முட்டை பவ்யம் அன்னைக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம்னு சொன்னாங்க, ஆனா எட்டாவது ஃப்ளோர் வரைக்கும் சந்திரனுக்கு பதிலா சனி பகவான்ல வர்றாரு என்று எண்ணியவாறு இவள் இருக்க துருவுக்கு தான் தாழவில்லை. இரு தளங்கள் சென்றிருக்கும், அதற்கே நெஞ்சை அழுத்துவது போல் உணர்வு. இனியும் தொடர்ந்தால் நல்லதில்லை என்பது போல் சட்டென ஐந்தாவது பட்டனை அழுத்தினான். அடுத்த தளமாகிய ஐந்தாவது தளத்தில் நிற்க வெளியே சென்று விட்டான். சென்றவனை கண்டு இதழ்களை வளைத்து போ எனக்கென்ன என்பது போல் தோள்களை குலுக்கிக் கொண்டாள். உண்மையில் இப்பொழுதுதான் அவளுக்குமே மூச்சு சீராக செல்வது போல் உணர்வு. எட்டாவது தளம் வந்துவிட இறங்கி ஒவ்வொரு அறை எண்களையும் பார்த்து இவள் மெதுவாக நடக்க இவளை கடந்து சென்றான் துரு. அவனை கண்டவள், இதுக்கு எதுக்கு ஐந்தாவது ஃப்ளோர்ல இறங்கணும், அதுவும் அதுக்குள்ளே எப்படி மேலே வந்தாரு, நாலு நாள் படியா இருப்பாரோ, அது சரி அவர் ஹைட்டுக்கு ஃப்ளோர் ஃப்ளோரா ஏறி இருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல என்று விட்டு, ஓவர் கொண்டாட்டமோ, நெஞ்சுக்குடி வத்து போயிருந்தான், இப்ப என்னன்னா நெஞ்சு தோளும் சட்டையை தாண்டி தள்ளிக்கிட்டு நிக்குது, அப்புறம் அந்த ஸ்பிரிங் மண்டை இது எப்படி சரியா இருக்கும் என்று எண்ணெயிலேயே, சனிக்கிழமைனா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், உன் முடிய பாரியா இப்படியா வச்சிருக்கிறது என்று எண்ணெயை கையில் ஊற்றி வேகமாக அவன் தலையில் தேய்க்க, ஹாத்தி என்னையா இது என் கையை வரமாட்டுக்கு என்றாள். உன்னை யாரு தேய்க்க சொன்னது என்றவாறு அவுச் என்று கத்திக்கொண்டே அவள் கையை பற்றி வெளியே இழுத்தான் துரு. என்னையா முடியுது, பனங்கொட்டையை மென்னு துப்புன போல இருக்கு, பால்கனி திறந்து இருந்து போட்டு படுத்துறாத, தேங்காய் மட்டை நினைச்சு குருவி கூடு கட்டிட போது என்று அவள் கிண்டல் செய்ததை ஞாபகத்திற்கு வந்தது அவளுக்கு. அங்கிருந்த பனிரெண்டாவது அறைக்குள் அவன் நுழைந்து கொள்ள ஓரக்கண்ணால் அந்த அறையை பார்த்துவிட்டு முன்னேறி பதினான்காவது அறைக்கு வந்தாள். அவள் தன்னை கடந்து செல்வதை உணர்ந்த துரு மூணு ஸ்டெப் பின்னால் வந்து எட்டி பார்க்க அவளோ அப்போதுதான் அறைக்குள் நுழைந்திருந்தாள். ஏதாவது கவலை இருக்கான்னு பாரு இடியட் என்று இவன் யோசிக்கையிலேயே, சூப்பர் ஃபியர்ல மச்சான் என்றான் பிரம்மா. அவன் பின்னே இருந்து கண்களை இறுக மூடிய முகத்தை சுளித்தவாறு திரும்பிய துருவோ, இல்ல யாரது என்றான் அழுத்தமாக. அதான் அந்த பொண்ணு மச்சான், உனக்கு ஞாபகம் இல்லையா என்றான் பிரம்மா. இல்ல என்க. டேய் டேஸ்டிங்னு சொல்லி டேபிளவே காலி பண்ணாலே நேத்து, அறிவழகி அவள் உனக்கு ஞாபகம் இல்லையா என்றான். உனக்கு என்ன பிரச்சனை அம்மா, நீ எங்க என்ன செய்யற என்றான் துரு.
நீ டக்குன்னு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொல்லிட்ட. இன்னும் டுவெண்ட்டி டேஸ் தான், மனசு கேட்கல, அதான் உன் கூடவே இருக்கலான்னு ஓடி வந்துட்டேன் என்றான். கூடவே இருக்க நீ என்ன அவன் பொண்டாட்டியா என்றவாறு வந்தார் அவர்கள் ஏர்லைன்ஸின் சதர்ன் ரீஜன் ஹெட் சீமா. டைமுக்கு கல்யாணம் பண்ணிருங்க, அப்புறம் நீங்க நினைச்சா கூட நடக்காது என்றார். நாங்களாம் மேம் மாட்டேன்னு சொல்றோம். ஏதோ பைலட்னாலே ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகி அடுத்த நிமிஷம் வெடிச்சு சிதறி சாக போற மாதிரியே நினைக்கிறாங்க. எங்க அம்மா நல்ல வேலைக்கு போனாதான் நல்ல பொண்ணு கிடைக்கும் நாங்க. ஆனா அப்படியே நடக்கு. சும்மா இருக்கிறவனுக்கெல்லாம் கல்யாணம் முடியுது, எங்களுக்கு பொண்ணே கிடைக்கிறதில்ல. இதுல நல்ல பொண்ணுக்கு எங்க போக என்றான் பிரம்மா சலிப்பாக. உனக்கு கிடைக்கல ஓகே, துருவுக்குமா கிடைக்கல என்றார் சீமா. விருப்பம் இல்ல மேம், லைஃப்ல இனி ரிஸ்க் எடுக்க விரும்பல என்றான் துரு. வாயை போற்றி சிரித்த பிரம்மாவோ, மச்சான் என்ன போல பொண்ணு கிடைக்கலன்னு ஒத்துக்கோ, ஏதோ பத்து கல்யாணம் பண்ணி பழகுன மாதிரி ரிஸ்க் ரஸ்க்குன்னு எல்லாம் பேசுற என்றான். அவனை பார்த்து இரு பக்கமும் தலையாட்டி பெருமூச்சு விட்ட துருவோ, ஆக்சுவலி ஃபேக்ட் இதுதான், தனியா இருந்தா பைத்தியம் பிடிச்சிருன்னு ஒருத்தைய கட்டி வைப்பாங்க, ஆனா அவங்க தான் நம்மளை முழுசா பைத்தியமாக்கிட்டு போயிருவாங்க என்றான் துரு. ஓ, வேற வழி இல்ல, அப்படி இப்படி எப்படியாவது நம்மளை இது போலதான் தேத்தி ஆகணும். செல்ஃப் மோட்டிவேஷன் மச்சான், I like it என்றான் பிரம்மா. சத்தமாக சிரித்த சீமாவோ, டோட்டலி கான்ட்ராஸ்ட், பட் ரெண்டு பேருக்கும் எப்படி செட் ஆச்சு துரு? நீ போற ஃபிளைட்ல தான் கோ பைலட்டா போவேன்னு நிக்கிறான் பிரம்மா. நீ ரொம்ப சைலண்ட், இவன் ஓவர் டாக்கிங், அதான் கேட்டேன் என்றார். அது விதி மேம், கடந்த நாலு வருஷமா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் கூட தான் நான் வாழ்றேன், அதனால யூஸ் டு பி ஆயிருச்சு என்றான் துரு. ஓகே துரு, மெயில் செக் பண்ணேன், வைசாக்னு தான் ஓகேன்னு சொன்னேன், அதுக்கும் நான் தான் ஹெட். நார்த்தனா கண்டிப்பா சம்மதிச்சிருக்க மாட்டேன், இனி சம்மதிக்கவும் மாட்டேன். உன்னை போல் டெடிகேட்டிவ் ஸ்டாஃபை நான் லூஸ் பண்ண விரும்பல. ஓகே, ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றேன். டூ வீக்ஸ்ல அஃபிஷியல் மெயில் வரும், and then we will meet in Vizag. All the best என்றார் Seema. Thank you ma'am, so thankful to you, have a nice day என்று விட்டு இருவரும் கிளம்பினர். வெளியே வந்தவன் ஒரு நொடி அறை எண் பதினான்கை நோக்கி மீண்டான். எதுவும் தெரியவில்லை. அவ இருந்தா என்ன போனா எனக்கென்ன என்று மூளை சொல்ல மனமோ எனிவே இன்னும் டுவெண்ட்டி டேஸ் ஆனா இனி என்ன அவளை பார்க்கவா முடியும் என்றது. வழக்கம் போல் மனமே ஜெயிக்க என்று செருமிக் கொண்டே, செரா ஏர்லைன்ஸ் ஒர்க்கர்ஸ் என்ன வேலையா இங்க வருவாங்க என்றான் துரு. மச்சான், அவங்க யாரு என்ன வேலை செய்வாங்கன்னு யாருக்கும் தெரியாது, எல்லாம் எல்லா வேலையும் செய்வாங்க. நல்ல வேலை பைலட்டை தவிர வேற யாருக்கும் ஃபிளைட் ஓட்ட தெரியாது, இல்லைன்னா லோடு வண்டி போல இஷ்டத்துக்கு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்காவது வேலை கொடுக்கணும்னு ஏர்போர்ட்ல இருக்கிற ஃபைல்ஸை இங்க வந்து வைப்பாங்க, இங்க இருக்கிற ஃபைல்ஸ் எடுத்துட்டு போய் ஏர்போர்ட்ல வைப்பாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாம்னு நீ கேட்கலாம், ஏன்னா பஞ்சு பாலா போயிடக்கூடாதுல்ல, அதான் புரிஞ்சதா மச்சான் என்றான் பிரம்மா. ஓ தெளிவா, இனி உன்கிட்ட ஏதாவது கேட்டா அந்த செருப்பு எடுத்து என்ன அடி என்றான் துரு முறைத்தவாறு. ஐயோ கடுப்பாயிட்டான் போல என்றவாறு திரும்ப ஹாய் அறிவழகி என்று அழைத்தான் பிரம்மா. மச்சான் உன் கொஸ்டினுக்கு ஆன்சர் இப்ப கிடைக்கும் பாரேன் என்று விட்டு வெளியில் ஆட்டோவிற்கு காத்திருந்த அறிவழகின் அருகில் வந்தவர்கள் என்ன இவ்வளவு தூரம் என்றான் பிரம்மா.
அது சேலரி வவுச்சர்ல சைன் வாங்க. நீங்க என்றாள். என் ஃப்ரெண்டு விசாகப்பட்டினம் டிரான்ஸ்ஃபர் ஆகி போறான், அதான் அவன் கூட சும்மா ஜாலியா சிட்டி ஆஃபீஸ் சுத்தி பார்க்கலான்னு. ஐயோ, அப்ப நீங்க வைசாக் போறீங்களா பைலட் என்றாள் பொய்யான கவலையாக. சே நான் இல்ல, இவன் மட்டும்தான் என்றான். ஓ, அப்ப ரொம்ப நல்லது, ஆல் the best என்றாள் துருவை பார்த்து பொய்யாக சிரித்து கொண்டே. துருவோ இடியட், திமிர் பிடிச்சவ என்று எண்ணினான் அவளை முறைத்தவாறு. என்ன உங்க எடுப்ப காணோம் என்றான் பிரம்மா. என்னது என்று அவள் புருவம் சுருக்கி கேட்க புருவங்களை உயர்த்தி திருட்டு வெளி விழித்தவனோ, சாரி, அதாவது சந்திப்பை எங்க காணோம் என்றான் பிரம்மா. மச்சானா அவன் ரெடி ஆயிட்டு இருப்பான், இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பான் என்று கையில் இருந்த ஃபைல்ஸை காட்டினாள். ஓ வாங்களேன், நாங்க டிரா பண்றோம் என்றான். இல்ல பரவாயில்ல, உங்களுக்கு ஏன் கஷ்டம் என்று இவள் பேசிக் கொண்டிருக்கையிலே அவள் ஃபைலை பறித்த பிரம்மாவோ, அட வாங்க போலாம் என்று அவளை அழைத்து கொண்டு ஒரு காரின் முன் நின்றவன், மச்சான் ஓப்பன் the door என்றான் பிரம்மா. அவனை முறைத்த துருவோ, அது ஏன் கார் என்றான். யாரு காரா இருந்தா என்ன மச்சான், அப்படியே போற வழியில என்ன கொஞ்சம் குரோம்பேட்லையும் அறிவலைய கொஞ்சம். நீங்க எங்க போகணும்? எங்க ஈக்காட்டு தாங்கல் என்றாள். ஆ, ஈக்காட்டு தாங்கல டிராப் பண்ணோம் சரியா என்றான் பிரம்மா. குரோம்பேட் எங்க இருக்கு, ஈக்காட்டு தாங்கல் எங்க இருக்கு, ஆரியபுரம் எங்க இருக்கு என்றான் துரு பல்லை கடித்து கொண்டு. எல்லாம் மெட்ராஸ்குள்ளதான் இருக்கு மச்சான், வா நீ வந்து ஸ்டார்ட் பண்ணு என்று காரில் ஏற, என்ன ரயில்வே ஸ்டேஷன்ல இறக்கி விட்டுருங்க ப்ளீஸ், என்னால உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம் என்றாள் முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு. கஷ்டமா? சாச்சா என்ன விடுங்க, என் மச்சானுக்கு ஹெல்ப் பண்றதுன்னா போதும், ரொம்ப இஷ்டம், so never mind, feel free என்றவன், அப்புறம் நாளைக்கு கொச்சின் ட்ரிப் தானே என்க. ஆமா என்றாள். மீட் பண்றோம், ஃபன் பண்றோம் என்றான் பிரம்மா. ம் சரி, அப்புறம் உங்க ஃப்ரெண்டு குரு ஜனனிக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருந்தாங்களே என்று அவன் கடலையை வறுக்க கடுப்பாகிவிட்டான் துரு. ஒரு வழியாக ஈக்காட்டு தாங்கலில் சந்தீப் வீட்டின் முன் இறங்கியவள், அப்போ ரொம்ப thanks என்றாள் பிரம்மாவின் ஜன்னல் அருகே குனிந்து. It's okay Arivazhagi, இது போல இனி சமூக சேவை தேவைப்பட்டா கால் பண்ணுங்க, ப்ளீஸ் நோட் என்று விட்டு அவன் நம்பரை கூற, ஐயோ இந்த கொசு தொல்லை தாங்க முடியல என்றவாறு சலிப்பாக அவள் குறிக்க, அறிவு என்று அழுத்தமாக அழைத்தவாறு கையில் குழந்தையுடன் வந்தான் சந்தீப். அவனை பார்த்தவுடன் பிரம்மா, ஐயோ இது இவ புருஷன்ல என்று என்ன குழந்தை ஹரிணியோ மம்மி என்று அவளிடம் தாவ, சந்தூர் சோப் விளம்பரம் போடும் போதெல்லாம் நான் நம்பல, இப்ப நம்புறேன் என்று எண்ணினான் பிரம்மா. ஆனால் சந்தீப்போ இரு முழங்கைகளையும் காரின் ஜன்னலில் ஊன்றியவாறு, thanks for your social service boss, நாளைக்கு ஏர்போர்ட்ல எல்லாருக்கும் சொல்லிடுறேன், கேப்டன் துரு இது போல பொண்ணுங்களை டிராப் செய்யற சமூக சேவை செய்ய தயாரா இருக்காருன்னு என்றான் வன்மமாக. கண்களை மட்டும் திருப்பி துரு சந்தீப்பை முறைக்க, மச்சான் வா போயிடலாம் என்றாள் அறிவழகி. இரு அறிவு, நம்ம வீடு வரைக்கும் வந்திருக்காரு, ஏதாவது சிறப்பா செஞ்சு அனுப்ப வேண்டாமா? பாவம், அவர் வீட்டுக்கு போனா தண்ணி கொடுக்க கூட அவருக்கு ஆளு கிடையாது என்றான் நக்கலாக. அடுத்த நொடி துருவ் விருட்டென காரை நகர்த்தி பிரேக்கிட நிலை தடுமாறினான் சந்தீப். அதிர்ந்து விட்டன பிரம்மாவும் அறிவழகியும். மச்சான் என்று குழந்தை அணைத்தவாறு சந்தீப்பை பற்றியவள் துருவை பார்த்து முறைத்தாள். சந்தீப்பை எட்டி பார்த்துவிட்டு அறிவழகியை பார்த்த துருவோ, சாகல, உயிரோட தானே இருக்கான், அப்புறம் எதுக்கு இந்த ஓவர் ரியாக்ஷன் என்று நக்கலாக கூறிவிட்டு காரை கிளப்பி பறந்து விட்டான். அதிர்ந்து அமர்ந்திருந்த பிரம்மாவோ, அடப்பாவிகளா, ஒரு பொண்ணை டிராப் பண்ணது குத்தமாடா, ஆனா இவனுங்களை பார்த்தா ஏதோ இவனுங்களுக்குள்ள பல வருஷமா பங்களிப்பாக இருக்கிற மாதிரியே தோணுதே என்று எண்ணினான். அவனை திரும்பி பார்த்த துருவோ கடும் கோவத்துல, have you lost your mind? அவ ஒரு குழந்தைக்கு அம்மா, இப்படி அவ பின்னால சுத்தி உன்னால நானும் அசிங்கப்பட்டு நிக்கிறேன் என்று சில பல வார்த்தைகளை வஞ்சனை இல்லாமல் ஆங்கிலத்தில் வழங்கியவன், ஒரு அட்வைஸ் பண்ணட்டுமா? லைஃப்ல மேரேஜ் மட்டும் பண்ணிரவே பண்ணிராத, இப்ப இருக்கிற நிம்மதி கூட போயிரும், அப்புறம் சின்ன பின்னமாயிருவ. அவளுக ஃபெமினிசம் மூவான்னு ஜாலியா போயிட்டே இருப்பாங்க. நம்மளை போல ஆம்பளைங்க இதோ இது போல கருத்து சொல்லிட்டு தெரிய வேண்டியதான், அண்டர்ஸ்டாண்ட் என்றான். எஸ் மச்சான், கிளியர்லி அண்டர்ஸ்டாண்ட் என்றவன் விழிகளை உருட்டி வடிவேல் போல் வாயை விரித்தவன், ஆத்தாடி, எந்த சேதாரமும் இல்லாம நிம்மதியா வீடு போய் சேரணும் என் சாமி என்று வேண்டிக் கொண்டான் பிரம்மா. விண்மீன் ஐம்பத்தி மூன்று. துருவின் கார் சென்ற திசையை முறைத்து பார்த்து நின்று கொண்டிருந்த சந்தீப்போ, இனி அவனோட சேர்த்து உன்னை நான் பார்த்தேன் மனுஷனா இருக்க மாட்ட அறிவழகி, பாத்துக்க என்றான் கடுப்புடன். சாரி மச்சான், கார்ல ஏறுற வரைக்கும் எனக்கு அந்த ஆளோட காருன்னு தெரியாது, தெரிஞ்சதுக்கு அப்புறம் இறங்க கஷ்டமா இருந்தது என்றாள். ஓ, ஏன் மாஜி புருஷன் மேல அவ்வளோ பாசமோ என்றான். மச்சான் என்று அவள் அதிர, என் மாமா உடம்புல இன்னும் உசுறு மட்டும்தான் ஒட்டிட்டு இருக்கு, உணர்ச்சிகள்லாம் செத்து போச்சு, அதிர்ச்சின்னா அதையும் விட்டுருவாரு மனுஷன். அவரை விட அறிவு, இந்த மூணரை வருஷத்துல நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. அத்தை கிட்ட பேசிட்டு மாமே பேசலன உடனே கதவை மூடிட்டு நீ அழுறது எனக்கு என்ன தெரியாதா? நம்ம ஏர்போர்ட்லயே நீ டிவோர்ஸ்ன்னு தெரிஞ்சா மத்தவங்க பார்க்கிற பார்வையே மாறுபடும். அது கூடாதுன்னு தான் நம்ம புருஷன் போட்டாண்டே நடிக்கிறோம். ஏதோ என் காதல் மனைவி இங்க போய் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டா, இதே வேற பொண்ணா இருந்தா உன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு அறிவு. வாழ்க்கை எல்லாருக்கும் ஈஸி இல்லை. அவங்கள போல ஆளுங்களுக்கு நாம நட்பு வட்டார வரைக்கும் ஓகே, அவங்க வாழ்க்கைக்குள்ள போக முடியாத அறிவு, புரிஞ்சுக்கோ. இனிமேதான் ரொம்ப கவனமா முடிவெடுக்கணும். அதுலயும் குழப்பம் வந்ததுன்னா என்னால இல்ல, அந்த கடவுளோட கூட உன்னை காப்பாத்த முடியாது. ஆனா அவனை பார்த்தேல, ஏதோ புது மாப்பிள்ளை போல சுத்துறான்.
இதுல அவனுக்கு பர்த்டே ட்ரீட் ஒன்று தான் குறைச்சல். நேற்று கையில் அண்ணியும் கணேஷ் அண்ணனும் அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணலாம் வந்திருக்கவே மாட்டேன். அதுதான் உனக்கு டீசெண்டாக ஒரே ஒரு ஜூஸ் ஆர்டர் பண்ணேல, அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியதானே. ஏதோ ஏழு மாசம் சோறையே பார்க்காத மாதிரி திங்கிற சோத்து முட்டை சோத்து முட்டை என்று ஃபைலால் அவள் தலையில் போட்டான். மச்சான் விடு, வலிக்குது என்க. இனி அவனோட உன்னை பார்த்தேன் என் மாமன் போல நானும் உன்கிட்ட பேச மாட்டேன், பாத்துக்க என்று மிரட்டினான் சந்தீப். ம் சரி என்றாள் அவளும் பாவமாக. வீட்டிற்கு சென்ற துருவோ வாட்ச், வேலட், கூலர், ஷர்ட் என அனைத்து உடைமைகளையும் கழற்றி எறிந்தவன் ஆற்றாமையில் அனைத்தையும் உதைத்து தள்ளினான். அந்த அம்மா பெரிய அழகி, அப்படியே மயங்கி அவ பின்னால சுத்துறது போலதான் அவன் பண்றது என்றவன் மறந்தான் நேற்று இவன் தான் அவளை தேடிச் சென்றான் என்பதையே. மெத்தையில் அமர்ந்து விரல்களை தாளமிட்டுக் கொண்டே கால்களை ஆட்டியவன், ரொம்ப ஹாப்பியா இருக்கல, போனா போகட்டும் பாவமேன் விட்டா இருடி, வைசாக் போக இன்னும் டுவெண்ட்டி டேஸ் இருக்குல்ல, நீ இப்படி ஹாப்பியா இருக்கன்னு நான் பாக்குறேன் என்று எண்ணினான் வன்மமாக. மறுநாள் துருவும் பிரம்மாவும் கொச்சின் டு துபாய் பயணங்களுக்கு முதல் நாள் சென்று கொச்சினில் தங்கி மறுநாள் காலையில் துபாய் செல்ல வேண்டும். Arivazhagi Sandeep airlines Chennai to Cochin பயணமாக மாலை வந்து தங்கிவிட்டு மறுநாள் மதியம் கொச்சின் டு சென்னை, இவ்வாறு வாரம் இரு பயணங்கள் இருக்கும். இதுபோல இன்னும் மூணு ஏர்லைன்ஸ் பணியாளர்களுக்கு இருக்க இதற்காக இவர்களுக்கு த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் தங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அப்படி சந்தித்ததுதான் துருவ் ஏர்லைன்ஸின் பணிப்பெண் நிஷாந்தியும் அறிவழகியும். இவள் மூலமாகவே பிரம்மாவுக்கு அறிவழகி அறிமுகம். இவர்கள் நட்பு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக தொடர்ந்து வருகின்றது. ஹோட்டல் அறையில் தயாராகி கொண்டிருந்த துருவை கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் பிரம்மா. அதை கண்ட துருவோ, என்னாச்சு, ஏன் அப்படி பாக்குற, நீ ரெடியாகல என்றான். எங்க என்றான் பிரம்மா. சும்மா வெளியே அப்படியே ஒரு வாக், நீ வரல என்றான் துரு. யூஸ்வலா நீ இப்படியெல்லாம் போக மாட்டியே, இன்னைக்கு என்ன புதுசா என்றான் ஒரு மாதிரியாக. கெட்டிங் போர் அதான் என்றான் துரு மிகவும் சாதாரணமாக. போர் அடிக்குதா? இவன் போருக்கே போர் அடிக்க வச்சிருவான். ஆனா இன்னைக்கு காலையிலேருந்து இவன் போக்கு சரியில்லையே என்றவாறு அவனை நோக்க அங்கிருந்த துண்டை எடுத்து அவன் முகத்தில் எறிந்த துருவோ, ரொம்ப யோசிக்காத, நானும் கமிட் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு தான் இது போல small get together events attend பண்ணா will get some exposure என்றான் துரு. எக்ஸ்போஷரா? டேய் மச்சான் சூப்பர்டா, உனக்கு பிடிச்சா போதும், நீ எதையும் எக்ஸ்போஸ் பண்ணவே வேண்டாம். ஆக்சுவலி ட்ரூத்தே, நீ ஹோட்டலை வெளியிலிருந்து ரூம் உள்ள வர்ற வரைக்கும் எல்லா பொண்ணுங்களோட பார்வையும் உன் மேலதான்டா இருக்கும். அப்படியே மணப்பெண் தோடி போல எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா மச்சான் கல்லண்டா நீ, இதோ டென் மினிட்ஸ்ல கிளம்பி வர்றேன் என்றவன் அடுத்த பதினைந்தாவது நிமிடம் கிளம்பி இருவரும் அறையிலிருந்து வெளியே வந்தனர். வெளியில் வந்தவுடன் துரு அவனின் டார்க் பிளாக் குள்ளஸை எடுத்து போட்டுக்கொண்டான். பார்ரா டெடிகேஷன் மச்சான், நீ எங்கேயோ போயிட்ட இந்த முடிவை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் எடுத்திருந்தா நமக்கு ஒரே அட்டம்ப்ட்ல ஒரு நாலு பிள்ளைங்க பிறந்திருக்கும் என்றான் பிரம்மா கவலையாக. இவர்கள் சென்றவுடன் ஆர்வமாக அனைவரும் இவர்களுடன் வந்து கலந்து கொண்டனர். முக்கியமாக பெண்கள். துருவோ கூலர்ஸ் வழியாக விழிகளை சுழலவிட அவன் எதிர்பார்த்தவளோ அங்கு இல்லை. ஏன் பிரம்மா, எல்லா ஏர்லைன்ஸும் வந்துட்டாங்களா என்றான் துருவ் நாடியை நீவியவாறு. உம் என்று சுற்றி பார்த்த பிரம்மாவோ, ஆல்மோஸ்ட் மச்சான், ஆனா ஒரு மூணு பேர் இருக்காளுக, அதுல நம்ம ஏர்லைன்ஸ் நிஷாவும் அடக்கம். இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ஆஜராகுவாளுக பாரேன் என்றான் பிரம்மா. அது ஏன் என்க? அப்போதான் நம்ம புஃபே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீ வேணா பாரேன், திறக்கும் போது உள்ள போவாளுக, மூடும் போதுதான் வெளியே வருவாளுக. அதுலயும் ஒண்ணு அதான் அந்த அறிவழகி மேரிடு, மத்த ரெண்டுக்கும் மேரேஜ் மட்டும்தான் ஆகல, ஃபுல்லி கமிட்டடு. அதனால அவங்கள விடு, இங்க ஏதாவது செட் ஆகுமான்னு பாரு என்று பிரம்மா கூரையிலே red chilli colour full hand sleeves Anarkali churidar அணிந்து, முடிகளை முடிந்து ஹை போனி போட்டு காதில் பெரிய வளையம் அணிந்து தோழியருடன் ஒற்றை கண்ணை மாற்றி மாற்றி மூடி செல்ஃபி எடுத்தவாறு வந்தாள் அறிவழகி. மற்ற இரு தோழியரும் hi captain, what a surprise என்றவாறு துருவை நோக்கி செல்ல அவனோ அறிவழகியைத்தான் கூலர்ஸ் வழியே பார்த்து கொண்டிருந்தான். அறிவு என்று சந்தீப்பின் அழுத்தமான குரல் கேட்க திரும்பினாள். கவனிச்சியா அறிவு, என்னைக்கும் வராதவ இன்னைக்கு என்ன புதுசா, எனக்கு என்னவோ வேணும்னே பிரச்சனை பண்ண வந்திருக்கிற மாதிரி தோணுது என்றான். ம், நானும் கவனிச்சேன் மச்சான், ஃப்ரீயா விடு, என்ன நம்பு, நான் நிச்சயம் அந்த ஆளுக்கு பிடி கொடுக்க மாட்டேன் சரியா என்றாள் அவளும் ரகசியமாக. ம், அவன் அட்டென்ஷன் கிரியேட் பண்ண ஏதாவது ட்ரை பண்ணலாம், நீ கண்டுக்காத, சரி வா சாப்பிடலாம் என்று விட்டு சந்தீப் அவன் கை மற்றும் பார்வை வளையத்திலே வைத்திருந்தான் அறிவழகியே. இது துருவின் கண்களுக்கு தப்பவில்லை. தவறுதான் என்று புரிந்தாலும் விழிகளை விலக்கி வைக்க இயலவில்லை. சந்தீப்புடன் சேர்ந்து அவளை பார்க்க மனமும் இல்லை. மூளைக்கு எட்டிய திமிரும் வன்மையும் மனதிற்கு எட்டவில்லை. என்னவோ நினைத்து வந்தவன் என்னவோ செய்து கொண்டிருந்தான். சொல்லோ பார்வையோ கூட இல்லாமல் என்னை செயலிழக்க வைக்கும் மாயக்காரி இவள் என்று அவன் ஆள் மனம் அங்கலாய்த்தது. வந்தவர்கள் அனைவரும் பாட்டு, டான்ஸ், சோஷியல் ட்ரிங்க், ஸ்மோக் என கெட் டுகெதரை என்ஜாய் செய்ய மூவர் எண்ணத்தில் மட்டும் அமைதி இல்லை. சட்டென எழுந்து அறைக்கு செல்ல முற்பட்டான். அந்த பெரிய மீட்டிங் ஹாலுக்கு வெளியே செல்ல முற்பட்ட நேரம் திடீரென பெரிய மழையும் காற்றும் அடிக்க பவர் கட்டானது. ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் உற்சாகம். சிலர் கையிலிருந்த மொபைல் லைட்ஸை ஆன் செய்து இருட்டில் மழையையும் அதன் இரைச்சலையும் கண்டு ஆரவாரம் செய்ய துருவுக்கு மட்டும் கால்கள் முன்னோக்கி செல்லாமல் பின்னோக்கி நகன்றவாறு அழகி என்று முணுமுணுத்தான். ஓ ஷிட் என்றவாறு மீட்டிங் ஹாலை நோக்கி ஓடினான். ஓடியவன் சுற்றும் முற்றும் தேட கிட்டத்தட்ட அந்த ஹாலில் நாற்பது பேர் குழுமி இருக்க விலகி கொண்டு பார்க்கையிலே ஜெனரேட்டர் உதவியுடன் ஐந்து நிமிடத்தில் விளக்கு எரிய ஆரம்பித்தது. வெளிச்சத்தில் அவளை தேட அவளோ ஒரு ஓரத்தில் சோஃபாவில் கைகளை பிணைத்தவாறு அமர்ந்திருக்க அவளின் கைகளின் மேல் கை வைத்து தலையை தடவிக்கொண்டே அவள் அருகில் அமர்ந்திருந்தான் சந்தீப். இதை பார்த்த துருவுக்கு ஒரு நொடி இதயம் நின்று துடித்தது.
இப்போது புரிந்தது இவனுக்கு ஏன் தன்மேல் இவ்வளவு ஆத்திரம் என்று. கையை பற்றி தாங்களாக அவளை மேல் தளத்தில் உள்ள அவளுக்கான அறைக்கு அழைத்து சென்றான் சந்தீப். அவர்கள் அறியாமல் அவர்களை ஃபாலோ செய்த துரு கண்டது அவனுக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு நான்கு அறைகள் தள்ளிதான் அவர்கள் அறை என்று அறிந்தான். அறைக்குள் சென்று வெகு நேரமாகிவிட்டது. அவர்கள் அறைக்கதவை விரித்து கொண்டிருந்தான். தன் மீதே ஆத்திரமாக வந்தது. இனி என்ன எண்ணியும் பயனில்லை என்று அறிந்து அறைக்குள் சென்றவன் அப்படியே படுக்கையில் சரிந்தான். இரவு பத்து மணி அளவில் லேசாக தள்ளாடியவாறு அறைக்குள் நுழைந்த பிரம்மா, ஏன் மச்சான் கிளம்பிட்ட, அதுக்கப்புறம் தான் பார்ட்டி களை கட்டுச்சு என்கையிலே அரைக்கதவு தட்டப்பட, எஸ் கமேன் என்றான் பிரம்மா. சார் your order என்று மூன்று பாட்டில் ஒரு டம்ளர் சம் ஃப்ரைஸ் என வைத்து விட்டு செல்ல, ஓகே மச்சான் குட் நைட், நீ தூங்கு, நான் செல்ஃப் சியர்ஸ் பண்ணிட்டு நானும் தூங்குறேன் என்றவனை பார்த்து துரு முறைக்க, வெரி லைட் ட்ரிங்க்ஸ் மச்சான், I know நாளைக்கு டியூட்டி இருக்குன்னு, சோ வெரி லைட் என்றான். சட்டென அவன் முன் இருந்த மூணு பாட்டில்களில் நிறைய இருக்கும் பாட்டிலை எடுத்த துருவோ கடகடவென வாயில் சரித்து ஒரே மூச்சில் குடித்தவன் என்று குரலை சிறுமியவன் கண்களை இறுகி மூடி திறக்க, ஏண்டா ஏதோ போதம் ஏறும் பறக்கும் நீந்துன்னு சொல்லுவ, எனக்கு ஒண்ணுமே தெரியல என்றான். லைட்டாக ஏறிய போதை இறங்க பார்த்து கொண்டிருந்த பிரம்மாவோ, டேய் இது போல இன்னும் பத்து பாட்டில் குடிச்சா கூட உனக்கு போதை ஏறாது, ஏன்னா அது சோடா, சரி விடு, வயிற்றுக்கு நல்லது, நல்லா ஜீரணமாவது ஆகும் என்று அவன் வேறொன்றை பற்ற அதையும் பிடுங்கி அருந்தினான் துரு. ச்சே, இவ்ளோ கேவலமான ட்ரிங்க்ஸ நான் குடிச்சதே இல்ல என்றான். தலையில் அடித்தான் பிரம்மா. அது ஓம வாட்டர், நீ எல்லாம் சரக்கு அடிக்க வேண்டாம், லைட்டா மோந்து பாரு போதும், அதுவே அதிகம்தான் உனக்கு, இல்லைன்னா காலையில ஆல்கஹால் ப்ளோவர் நம்மளை காட்டி கொடுத்துரும், அப்புறம் என் பைலட் ப்ரொமோஷன் அவ்வளவுதான் என்றான் பிரம்மா. இருவரும் அப்படியே கட்டிலில் சரிய உறங்கி போனர். மறுநாள் பிரம்மா எழுந்த நேரம் துரு அவன் உடற்பயிற்சியை முடித்துவிட்டு குளிக்க சென்று விட்டான். சிறிது நேரத்தில் யூனிஃபார்ம் சகிதமாக ரெடியானவன் மொபைல் ஒலிக்க அழைத்தது தேவராஜ் தான். துரு, நாங்க சென்னைக்கு வந்தாச்சு, நீ எங்கப்பா என்றார். கொச்சின்ல ஆன் டியூட்டிப்பா, நாளைக்கு தான் துபாயிலிருந்து ரிட்டர்ன், நாளான்னைக்கு பாக்குறேன் என்றான். சரிப்பா, take care, have a nice journey என்று வைத்தார் தேவராஜ். அருகில் இருந்த மகதியோ, என்ன தேவ் என்னாச்சு, அவன் வாய்ஸ் எப்படி இருக்கு என்றா. ரிலாக்ஸ் மகி, அவன் பெருசா டிஸ்டர்ப் ஆனது போல தெரியல, நாளான்னைக்கு வர்றானா பாக்கலாம் என்றார். ம் என்றார் மகதி. கொச்சினில் தூங்கிக் கொண்டிருந்த சந்தீப் மொபைல் அலற எடுத்தவன், சந்தீப் ஏயா நான் அத்தை பேசுறேன் என்றார் ரஞ்சிதம். சொல்லுங்க அத்தை, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, என்ன காலையில என்றான். இல்ல அறிவுக்கு ராத்திரில இருந்து கால் பண்ணேன், எடுக்கல, உடம்பு எதுவும் சரியில்லையா, நல்லா இருக்காதானே என்றார். நல்லாதான் இருக்காத்தே, சைலண்ட்ல இருந்திருக்கோம், பாத்திருக்க மாட்டா, இருங்க நான் போய் கொடுக்கறேன் என்று விட்டு மேல்தளத்திலிருந்து கீழ்த்தளத்திற்கு வந்தவன் அறிவழகின் கதவை தட்டினான். திறந்தது அவளுடன் பணிபுரியும் அவள் தோழி ஷர்மிதான்.
அறிவு எங்க ஷர்மி என்றான். வாஷ்ரூம்ல, வாங்க உள்ள வாங்க என்று அழைத்தவள், நீங்க பேசுங்க, பசிக்குது, நான் போய் சாப்பிடுறேன் என்று கிளம்பி விட்டாள். வெளியில் வந்த அறிவழகியோ காலையிலே சந்தீப் வந்ததே கேள்வியாக நோக்க, நைட்ல இருந்து அத்தை கால் பண்றாங்களாம், இந்தா முதல்ல பேசு என்றான். அதிர்ந்தவள், அப்போ என் மொபைலு என்றாள். டிராவுல நேத்து நீ நிம்மதியா தூங்கணும்னு நான் தான் சைலண்ட்ல போட்டு வச்சுட்டு போனேன் என்றான். அவனை முறைத்தவள், லூசு மச்சானே என்று எடுத்து பார்க்க ரஞ்சித்திடமிருந்து பதிமூன்று கால்கள், பதிமூணு மிஸ்டு கால் மச்சான் என்று முறைத்துவிட்டு ஜன்னல் அருகே சென்று பேச ஆரம்பித்தாள். ஓகே அறிவு, நீ பேசு, நான் வர்றேன் என்று சைகையில் கூறி கிளம்பியவன் கண்ணில் பட்டது சாண்ட்விச்சும் ஆப்பிளும் தான். ஐ ஆப்பிள் ஐ சாண்ட்விச் என்றவன், அறிவுன்னா அறிவுதான், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஏதாவது டிஷ்ஷோட இருக்கா என்று சாண்ட்விச்சை உண்டவன் ஆப்பிளை பார்த்து டெம்டாக வேற ஆர்டர் பண்ணிக்கலாம் என்று அதையும் கடிக்க, ஆஹா என்ன ருசி என்ன ருசி, சொந்த காசுல வாங்கினா கூட இவ்ளோ ருசியா இருக்குமா, ஓசி ஐட்டம்னா ஓசி ஐட்டம் தான் என்று உச்சி கொட்டி உண்ண, மச்சான் என்று அலறினாள் அறிவழகி. திரும்பியவன், ஆத்தி பார்த்துட்டாளே, எஸ் ஆயிடுறா சந்திப்பு, இல்லைன்னா மண்டே பொளந்துருவா என்றவாறு லிப்டை நோக்கி ஓட, அவள் அறை மிக அருகில்தான் இருந்தது அந்த லிப்ட். காலியான யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டை தூக்கி வெளியே ஓடியவன் மீது எறிய அவனோ ஓடியிருந்தான். இதை லிப்டில் இருந்தவாறு பிரம்மாவும் துருவும் பார்க்க அவர்களை கண்டவள் திரும்பி விட்டாள். ஆனால் இதை அறியாத சந்தீப்போ மீதியிருந்த சிறிது ஆப்பிளை வாயில் திணித்தவாறு, ஆஹா கள்ளக்கனியே அலச்சுவையே வெக்க பறவை விட்டு தருமோ, மன்னன் மகிழும் செப்புக்குடமும் தெப்பக்குளமும் இவளே என்று பாடிக்கொண்டே வந்தவன் லிப்டில் அவர்கள் இருப்பதைக் கண்டு என்று ஹம்மிங் செய்தான் முன் கேசத்தை கோதியவாறு. சந்தீப் நிறுத்தியவுடன் பிரம்மாவோ, சிட்டுக்குருவி வெக்கப்படுது, பெட்டைக்குருவி கற்றுத்தருது என்றவாறு ஆர்வத்தில் அவன் பாட கடுப்பாகிவிட்டான் துரு. பிரம்மாவோ, தொட்டு பழக பழக சொர்க்கம் வருது என்று துருவை நோக்க அனல் வீசும் பார்வையை அவன் மீது வீசிக்கொண்டிருந்தான் துரு. ஓ காட், உணர்ச்சி வசப்பட்டுட்டோமோ என்று தன்னை நிலைப்படுத்த கீழ்த்தளமும் வந்துவிட்டது. முன்னால் செல்லும் சந்தீப்பை பார்த்த பிரம்மாவோ, கவனிச்சியா மச்சான், கள்ளக்கணியான் கள்ளப்பைய என்றான். அதற்கும் துரு முறைப்பை பதிலாக தர, இப்பதான் புரியுது மச்சான், ஏன்டா பசங்க கூட வேலை பார்க்குற பொண்ணையே கல்யாணம் பண்றாங்கன்னு என்று ஏக்க பெருமூச்சு விட துருவோ அவனை கண்டு இரு பக்கமும் தலையை ஆட்டியவாறு இதழ் குவைத்து பெருமூச்சை விட, ஏன் மச்சான் நம்ம வாழ்க்கை இந்த பெருமூச்சிலே போயிருமோ என்றான். ஆத்திரமான துருவோ சற்றென நின்று அவன் முழங்கையை பிரம்மாவின் கழுத்தில் அழுத்தி சுவற்றில் சாய்த்தவன், இனி யாரையாவது பத்தி என்கிட்ட பேசுன இந்த மூச்சும் இல்லாம நிறுத்திடுவேன், மைண்ட் it என்று விட்டு டக்கின் செய்த தன் ஷர்ட்டை சரி செய்தவாறு முன்னால் நடந்தான். இதை கண்ட சந்தீப்போ பிரம்மாவிடம் வந்து, பாஸ், ஓடி பிடிச்சி விளையாடுறதா இருந்தா அப்படியே ஓரமா போய் விளையாடுங்க பாஸ், இப்படி நடுகாலில் காரிடர்லையா விளையாடுவீங்க என்று நக்கலாக கூறிவிட்டு சென்றான். நன்றி. தொடரும்.